ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 2 கடைசி பகுதி பார்ட் 5 துணைப்பாடம். ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை, நீரின்றி அமையாது உலகு. அடுத்து 3 செய்யுள் பட்டமரம், பெரிய புராணம், புறநானூறு பார்த்தோம். கடைசியாக துணைப்பாடம் தண்ணீர். இதை யார் எழுதினார்னா கந்தர்வர். கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை இவரது சிறுகதைகள். துணைப்பாடம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்னென்னா ஒரு ஊரில் தண்ணீர் பஞ்சம். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனில் தண்ணி பிடிக்க போகிறாங்க. அப்போ ஒரு சின்ன பாப்பா தொலைஞ்சு போயிடுது. தொலைஞ்சு போயிட்டு அந்த சின்ன பாப்பாவை தேடும் போது அந்த சின்ன பாப்பா ட்ரெயினில் தண்ணி பிடிக்க போய் ட்ரெயினில் ஏறி பக்கத்து ஸ்டேஷனில் இறங்கி வருது. இதுதான் கதை. துணைப்பாடம் இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் இந்த நூல்வெளி மட்டும் நல்லா படிச்சுக்க வேண்டியதுதான். கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியது இவரது சிறுகதைகள். அவ்வளோதான். Thanks for வாட்சிங் this video. நல்லபடியாக நம்ம ஒன்பதாம் வகுப்பு இயல் 2ல் உள்ள 5 பாட்டுகளும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ஒன்பதாம் வகுப்பு இயல் 3 பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. Thank you.